வணக்கம் நான் அருண் செந்தில்நாதன் கோயம்புத்தூர் விழாவோட சார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினாலாம் தேதி சில்ட்ரன்ஸ் டே இன்னைக்கு நம்ம டபுள் டெக்க பஸ் போர் பாயிண்ட் ஓ கோயம்புத்தூர் விழாவின் சார்பாக வந்து லான்ச் பண்ணிருக்கோம் சோ கோயம்புத்தூர் மக்களுக்காக திரும்பி இந்த டபுள் டெக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் டி டுவெண்டி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் விக்டரி பேரேட் போனா அதே பஸ் தான் இன்னைக்கு நம்மளுக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு மக்கள் அனைவரும் வந்து இந்த டபுள் டெக்க பஸ் ரைட வந்து கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணணும் இந்த டபுள் டெக்கர் ரைட்ல நீங்க வந்து பயணம் செய்யறதுக்கு கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் காம்கிற வெப்சைட்ல முன்பதிவு செஞ்சுட்டு இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட டெய்லியும் நீங்க வந்து விஎசி பார்க்ல வந்து போகலாம் காலையில பத்து இருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கு லாஸ்ட் இயர் இது ஒரு மேசர் ஹிட் ஆச்சு அது கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இன்னைக்கு இந்த மலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட ஆட்சியர் கார்பரேஷன் கமிஷனர் கமிஷனர் மூணு பேரும் மலையிலையும் நம்மளுக்கு இந்த கோயம்புத்தூர் விழாவை வந்து ஆரம்பிச்சு கொடுத்திருக்காங்க நவம்பர் பதினாலுல இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் விழா நிகழ்ச்சிகள் பல்வேறு நடக்க இருக்கு அவள் அனைவரும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து பங்கெடுத்து இந்த விழாவை ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் விழா டீமின் சார்பாக எல்லாத்துக்கிட்டையும் நாங்க வந்து கேட்டுக்கிறோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ரூட்டுங்க இங்க டிஓசி பார்க்ல இருந்து காந்திபுரம் பிளைஓவர் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டல் கிட்ட யூ டர்ன் போட்டு திரும்பியும் வந்து விஆசி பார்க் வந்து வர இருக்கு இது போக திருச்சி ரோடு ரூட்டும் கிராஸ்கெட் ரோடு ரூட்டும் எக்ஸ்பிளோர் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பா வரக்கூடியதுல புது ரூட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணுவோம் கண்டிப்பா பிளைவர்ல சான்சஸ் இருக்குங்க ஆல்ரெடி காந்திபுரம் பிளை ஓவர் வந்து பண்றோம் இப்பதான் கார்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போனாரு உக்களும் பிளை ஓவரும் கண்டிப்பா வந்து பண்ணுங்கன்னு சொல்லி அதோட ரெக்கி வந்து பண்ணிட்டு கண்டிப்பா பாசிபிலிட்டி இருக்கும்போது கண்டிப்பா பதினெட்டுல இருந்து இருபது ரைடுல இருந்து எழுபது பேர் வரைக்கும் போக முடியும் புக்கிங் இல்லைங்க எல்லாருமே ஆன்லைன் புக்கிங் தான் இருக்கு இதுல எந்த ஒரு கட்டணமும் இல்ல எல்லாருமே வந்து இலவசமா இந்த பஸ் ரைடு வந்து போக முடியும் பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா முன்பதிவு வந்து பண்ணணும்